ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தாங்க thala dhoni மாதிரி ஒரு ஆள் வந்து டீமில் இருந்தார் அப்படின்னா அது எந்தெந்த விதத்திலாம் டீமுக்கு வந்து சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு உதாரணத்தை வந்து சொல்லலாங்க. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கிட்ட மரண அடி வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்க டீம் ஒரு கேம் ஜெயிக்கிறாங்க, ஒரு கேம் தோக்குறாங்க. செம்ம டஃப்பாக வந்து மேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அந்த மாதிரி சூழலில் சிஎஸ்கே வந்து அந்த டாப் 4 வந்து இழந்தாங்க. 8 பாயிண்ட்ஸோட பேக்கில் வந்து இருந்தாங்க. இப்போ திரும்ப அந்த டாப் 4க்குள்ளே வந்து என்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. சிஎஸ்கே 10 பாயிண்ட்ஸ் வந்து சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா வந்து வாங்கிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அன்னைக்கு வந்து பெரிய ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா ஓப்பனிங் தான். அபிஷேக் சர்மா, டிரேவிஸ் ஹெட் ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தவங்க பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவாங்க. பவர் பிளேயில் நல்ல ரன்களை வந்து சேர்ப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் வெறும் 7 பால் பிடிச்சி 13 ரன் மட்டும்தான் வந்து டிரேவிஸ் ஹெட் வந்து சிஎஸ்கேவுக்கு அகேன்ஸ்டாக வந்து அடிச்சிருப்பாரு. ஒரே ஒரு 4, ஒரே ஒரு 6 அது மட்டும் தான் அடிச்சிருப்பார். டிரேவிஸ் ஹெட் மட்டும் வந்து அந்த பவர் பிளே ஃபுல்லாக ஆடி இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக கேம் வந்து சிஎஸ்கே கையை விட்டு போயிருக்கும். அப்போ டிரேவிஸ் ஹெட் 13 ரனில் அவுட் ஆவதற்கு வந்து முக்கியமான காரணம் வந்து thala dhoni தான். காரணம் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து கரெக்டான ஒரு ஃபீல்ட் செட்டப்பை தோனி வந்து வச்சிருப்பாரு. தோனி வந்து ஹெட் பேட் பிடிக்க வரும்போது, அதாவது வந்து அபிஷேக் சர்மாவுக்கு ஒரு ஃபீல்ட் செட்டப் இருந்திருக்கும். ஹெட் வந்து பேட் பிடிக்க வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீல்டிங்கை வந்து மாற்றுவார். கரெக்டான இடத்துல வந்து ஃபீல்டரை வந்து நிற்க வைப்பார். அது வந்து தெரிய வந்திருக்கும். ஹெட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சிக்ஸ் அடிக்க ட்ரை பண்ணி அந்த ஃபீல்டர் பார்த்தீங்கன்னா அந்த பாலை வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்டுக்கு செம்மையான ஒரு பிளானை போட்டு தோனி பார்த்தீங்க அப்படின்னா அதை வந்து இம்ப்ளிமெண்ட் வந்து பண்ணியிருப்பாரு. நன்றி.